புழல் 1ல் தண்டனை சிறையில் இருக்கக்கூடிய பிலால் மாலிக், பன்னா இஸ்மாயில் இவங்களை வந்து கடுமையான முறையில் வந்து காவல்துறை தாக்கியிருக்காங்க. ஆனால் செய்திகள் எப்படி பண்ணியிருக்காங்க போட்டிருக்காங்கன்னு சொன்னீங்கன்னா, காவலர்கள் தாக்கப்பட்டார்கள், கைதிகளால், தீவிரவாதிகளால் காவலர்கள் தாக்கப்பட்டார்கள். ஜெயிலில் இருந்துட்டு இவனுக்கு இப்படி நடந்துக்கிறாங்களா அப்படின்ற ஒரு பார்வை தான் இருக்குமே தவிர உண்மை நிலைன்றது அதுக்கு மாற்றமாக இருக்கும். ஏன்னு சொன்னால் நானே வந்து பல ஆண்டுகள் இது போன்ற அடக்குமுறைகளுக்கு ஆளாகியிருக்கேன். இந்த நிலையில் என்ன ஆகுதுன்னா, கடந்த ஒரு மாதத்துக்கு முன்னாடி என்ன ஆயிடுச்சுன்னு சொன்னீங்கன்னா, திடீர்னு அந்த பிசிபி வழியாக கஞ்சா பிடிப்பாங்க. நாங்கள் வந்து திங்கிற பண்டம் எதனா கேட்டால் இது பிசிபியில் அலோடு இல்லை, அது அலோடு இல்லைன்னு சொல்கிறீங்க பிசிபியில், ஆனால் கஞ்சாவுக்கு வந்து அலோடு இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
ஓகே.
இதுதான் பக்ருதீன் செஞ்ச தவறு, வேறு எதுவுமே கேட்டு.
இல்ல
இதில் என்னன்னு சொன்னால், இது தலைமை தாங்கிறது யாருன்னு சொன்னால் டெப்டி ஜெயிலர் புழலில்.
புழல்ல.
யார் அந்த டெப்டி ஜெயிலர்னு பார்த்தீங்கன்னா, அது ஒரு முஸ்லீமை தான் நியமனம் பண்ணியிருக்காங்க. இந்த இஸ்லாமிய சமூக அமைப்புகள் வந்து இந்த அண்ணா அறிவாலய அடிமைகளாக இருக்கிற இந்த சமூகம் வந்து நாளுக்கு நாள் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கொடுமைகளை அனுபவிச்சுட்டு வருது.
பாஜகவும் திமுகவும் ஒரே தட்டுல நீங்க சொல்ற பார்த்தா ஒரே சமமா இருக்கிற மாதிரி தான் இருக்கு.
ஒரே தட்டில் ஒரே நேர்கோட்டில் பயணிக்கிறாங்கன்னு தெரியும். பாஜக ஆட்சியில் கூட இப்படி நடக்கிறதான்னு நமக்கு தெரியாது.
மற்ற உங்க இதே சமூகத்தை சார்ந்த பிரதிநிதித்துவம் பெற்ற அமைச்சர்கள் கூட இருக்காங்க திமுகவில். யாரும் இதை பத்தி நான் பேசுறதே இல்லையே.
திமுகவை பற்றி சீமான் பேசிட்டாருன்னா பொத்திக்கிட்டு வருவாங்க. திமுகவை பற்றி எச் ராஜா பேசிட்டாருன்னா உடனே பொத்திக்கிட்டு வருவானுங்க. ஆனால் இந்த சமூகத்தை பற்றி யார் என்ன கொடுமை நடத்தினாலும் இவனுங்க கண்டுக்க மாட்டானுங்க.
விசிகால கூட ஆளூர் ஷானவாஸ் இருக்காரு.
எல்லாம் விடுங்க, தேவையில்லாம ஆளு சானவாஸ் காலு சானவாசன் எல்லாமே வந்து அண்ணா அறிவாளியா அடிமைகளா இருக்கானுங்க.
இல்ல பிரதிநிதித்துவம் சிறுபான்மை கட்சின்னு சொல்றதுனால
அடுத்த வாய்ப்புகள் கிடைக்காம நமக்கு போயிடுன்றதுக்காக அங்க அங்க வந்து சொல்லிட்டு ஆமா பூஜை போட்டுட்டு உட்காந்துருக்கானுங்க.
jambavan நேயர்களுக்கு பிரபாகரனின் அன்பு வணக்கம். இன்றைய கிரைம் ஸ்டோரி நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் திரு tada rahim சார் அவர்கள். வணக்கம் சார்.
வாங்க.
பல விஷயங்கள் நம்முடைய கிரைம் ஸ்டோரியில பேசிக்கிட்டு இருக்கோம். இருந்தாலும் இது ஒரு சம்பவம் தான். சமீப நாட்களுக்கு முன்னாடி நீங்களும் கூட ஒரு போராட்டம் அறிவித்திருந்தீர்கள். சிறையில வந்து தாக்குதல் அவ்வப்போது நடக்குது கைதிகளுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு போராட்டத்தை அறிவிச்சிருந்தீங்க. அந்த நிலையில தான் இன்னைக்கு புழல் சிறையில வந்து சில கைதிகள் வந்து காவலர்கள் ஒரு இரு காவலர்களை தாக்கியதாக கூறப்படுகிறது. என்ன நடந்தது புழல் சிறையில? சிறைக்குள்ள என்னதான் தொடர்ந்து நடக்குது? நீங்களும் போராட்டங்கள்லாம் அறிவிச்சிருக்கீங்க, என்ன காரணம்?
புழல் 2 விசாரணை சிறைவாசி இருக்குது. புழல் 1 வந்து தண்டனை சிறை, 2 சிறை இருக்குது. இன்னொன்று மகளிர் சிறை, பெண்கள் சிறைன்னு இருக்குது. 3 சிறை தான் புழல். அப்போது விசாரணை சிறை 2ல் வந்து சில வழக்குகள் குற்றம் சாட்டி கடந்த 10 ஆண்டுகளாக விசாரணை கைதியாக சிறைவாசியாக இருக்கக்கூடிய நபர் தான் பக்ருதீன். அவர் வந்து எல்லாம் போலீஸ் பக்ருதீன்னு சொல்லுவாங்க, புனைப்பேர். ஏன்னா அவங்க அப்பா போலீஸாக இருந்ததுனால போலீஸ் பக்ருதீன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, போலீஸ் பக்ருதீன். அவர் மீது வந்து என்ன ஆச்சுன்னு சொன்னால், திடீர்னுட்டு அதுவும் எப்படின்னு சொன்னால், முள்ளை முள்ளால் இது பண்ணுவாங்கல்ல எப்போவுமே. அது திமுக ஆட்சியிலே ஒரு விஷயம் என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு தலித்துகள் எதுனா பிரச்சனை பண்ணாங்கன்னா திமுகவுக்கு எதிராக ஒரு தலித்தை விட்டு பதில் சொல்ல வைப்பாங்க. வன்னியர்கள் எதுனா பிரச்சனை பண்ணாங்கன்னா ஒரு வன்னியர் விட்டு பதில் சொல்லுவாங்க. அதேமாதிரி இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு டெப்டி ஜெயிலர் சிறையில் டெப்டி ஜெயிலர், அவர் பேர் சையத் சாஜித்தின்னு சொல்லிட்டு அவரை வச்சு என்ன பண்ணியிருக்காங்க, பக்ருதீன் அவர் மற்றும் வார்டர்கள் சேர்ந்து கடுமையான முறையில் தாக்குதல் தொடுத்தாங்க. இது புழல் சிறை 2ல்.
ரெண்டு நடந்தது. எப்போ நடந்தது இந்த சம்பவம்?
இது எப்போ நடந்ததுன்னு சொன்னால், இது ஒரு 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 மாதத்துக்கு முன்னாடி, ஒரு 20 நாளைக்கு முன்னாடி நடந்த நிகழ்வு அது. அதுக்காக தான் இந்திய தேசிய லீக் கட்சி சார்பாக புழல் சிறை முற்றுகை போராட்டம்னு வெள்ளிக்கிழமை நேற்று அறிவிச்சிருந்தோம். சில அதிகாரிகள் சொன்னாங்க, இப்போ வந்து சட்டமன்றம் நடக்குது, பல பிரச்சனைகள் இருக்குது, இந்த நேரத்தில் நீங்கள் கொஞ்சம் தவிர்த்துங்க, வேண்டாம், நாங்கள் அதுக்குள்ளே பேசி சரிப்படுத்துகிறோம் சிறை நிர்வாகத்தை கூட அப்படின்னு சொல்லி உளவுத்துறை அதிகாரி சொன்னதின் அடிப்படையில் அந்த போராட்டத்தை ரத்து தற்காலிகமாக தள்ளி வச்சிருக்கேன் நான். அப்போ இந்நிலையில் என்ன ஆகுது, இந்த இது வந்து நடக்குது. அதே நேரத்தில் இன்றைக்கி வந்து என்ன நடக்குதுன்னா, இன்றைக்கி செய்தித்தாளில் இன்றைக்கி ஊடகங்களில் வர்றது செய்தி என்ன சொன்னீங்கன்னா, அதிர்ச்சிகரமாக புழல் 1ல் தண்டனை சிறையில் இருக்கக்கூடிய பிலால் மாலிக், பன்னா இஸ்மாயில் இவங்களை வந்து கடுமையான முறையில் வந்து காவல்துறை தாக்கியிருக்காங்க. ஆனால் செய்திகள் எப்படி பண்ணியிருக்காங்க போட்டிருக்காங்கன்னு சொன்னீங்கன்னா, காவலர்கள் தாக்கப்பட்டார்கள், கைதிகளால், தீவிரவாதிகளால் காவலர்கள் தாக்கப்பட்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு செய்திகள் வருது. ஆனால் உண்மையிலே இந்த 2 பேருக்கு வந்து கடுமையான அதாவதுங்க, போலீஸையோ சிறை காவலர்களையோ தாக்குனாங்கன்னா 10 பேர் தாக்குனாங்கன்னா 100 பேர் வரப்போகிறாங்க. யாருன்னா தாக்குவாங்களா? யாருமே தாக்க மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது இவங்களா தாக்கிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க, தற்காப்புக்காக இவங்களை தாக்கிட்டு தான் வந்து செய்திகளை வந்து பரப்புகிறாங்க.
மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க அந்த ரெண்டு காவலர்களும்.
அதான் சொல்கிறேன், அது மருத்துவமனை எப்பவுமே அப்படி தானே என்கவுண்டர் பண்ணுறாங்க. எங்களை வெட்ட வந்தால், எங்களை சுட வந்தான்னு சொல்லி 2 பேர் ஹாஸ்பிட்டலில் பார்த்துட்டு இருக்காங்க. அது உண்மையா? அதே மாதிரி தான் இந்த நிகழ்வும், புரிஞ்சுங்களா? மருத்துவமனையில் வந்து அப்போது ஊடகங்களும் சரி, பார்க்குற மக்களும் சரி, ஜெயிலில் இருந்துட்டு இவனுக்கு இப்படி நடந்துக்கிறாங்களா அப்படின்ற ஒரு பார்வை தான் இருக்குமே தவிர உண்மை நிலைன்றது அதுக்கு மாற்றமாக இருக்கும். ஏன்னு சொன்னால், நானே வந்து பல ஆண்டுகள் இது போன்ற அடக்குமுறைகளுக்கு ஆளாகி இருக்கேன். இப்போ 99 அப்படி தான் திமுக ஆட்சி. அப்போ வந்து சென்னை சிறையில் வந்து 100 நாள் எங்களை அடித்து பூட்டினாங்க. நிர்வாணப்படுத்தி 100 நாள் தினமும் காலையில் திறக்கிறது அடிக்கிறது பூட்டு, திறக்கிறது அடிக்கிறது பூட்டு, இதுதான் 100 நாள் 3 மாதம் நடந்தது. அப்போ இப்போ சமீபத்தில் கூட அந்த நேரத்தில் சூப்பரண்டாக இருந்த ராமச்சந்திரன் இப்போது டிஐஜி ரிட்டையர்ட் ஆனார். அவர் ஒரு ஊடகத்துக்கு பேட்டி கொடுக்கும்போது அந்த நேரத்தில் முதல்வராக இருந்த கலைஞரே எங்களுக்கு உத்தரவு கொடுத்தாரு, அவங்கள அடிக்க சொல்லி அப்படின்னு சொல்லி ஒரு இன்டர்வியூவில் வந்து சமீபத்தை நேர்காணலே சொல்லியிருக்காரு.
சமீபத்திய நேர்காணல்ல பதிவு பண்ணியிருந்தார்.
அப்போது திமுக வந்து நேரடியாக சிறையில் இருக்கக்கூடிய முஸ்லீம்களை தாக்குதல் தொடுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை தான் இன்றைக்கி இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இவங்க இருக்காங்க, இப்போ இந்த சம்பவம் நடந்திருக்கு, புழல் 1லேயோ புழல் 2லேயோ நடந்திருக்கிறது நடந்த நிகழ்வு.
இந்த ஒரு மாதத்துக்குள்ள நடந்த 2 சம்பவங்கள்
இதுக்கு என்ன காரணம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு மாதத்துக்கு முன்னாடி இந்த பிசிபின்னு ஒரு பொருள் கொடுப்பாங்க. அதாவது இப்போ நீங்கள் என்ன நேர்காணல் மனு பார்க்க வரீங்க, எனக்கு என்னுடைய அக்கௌண்ட்டில் வந்து ஒரு 1000 ரூபாய் போட்டிங்கன்னா அந்த 1000 ரூபாய்க்கு டோக்கன் நான் வாங்கி வச்சுக்குவேன். அப்போ காலைல டீ, சாயங்காலம் டீ, மதியம் டீ வாங்கிக்கலாம், அது சிறைக்குள்ளே.
சிறைக்குள்ளவே வாங்கிக்கலாம்.
இல்லை ஒரு வடை வாங்கிக்கலாம், பெருசாக எதுவும் இருக்காது, ஒரு வடை வாங்கிக்கலாம். காலையில் எதுனா இப்போ இந்த கேசரி மாதிரி எதுனா ஒன்று வாங்கிக்கலாம். அப்புறமா வந்து சாம்பார் கொஞ்சம் நல்ல சாம்பாரை வச்சுருப்பாங்க பிசிபியில், அது வாங்கிக்கலாம். இந்த மாதிரி வாங்கிக்கிறது தான் பிசிபின்றது. அது இல்லாமல் வந்து நமக்கு பேஸ்ட்டு, ப்ரெஷ்ஷு, சோப்பு, ஏன்னா இப்போ குடும்பத்தார் வர முடியாது அப்படிங்கும்போது அதேமாரி வாங்கிக்கிட்டு சரி, இதுக்காக தான் பிசிபின்றது. அது பிரிசினர், அது ஏதோ இது வரும் ஃபுல் ஃபார்ம். அது
இதெல்லாம் வீட்டுல இருந்து கொண்டு வந்து இதுக்கு அரசு நிதி ஒதுக்கி இதை பண்ணாதான், இல்ல குடும்பங்கள்ல இருந்தா எல்லா கைதிகளுக்குமே இதான் போடுவோம்.
இது அரசு நிதி இல்லை, குடும்பத்தார் மனு வந்து பார்க்குறாங்களே, எல்லா கைதிகளுக்கும் அப்படிதான்.
Okay okay
குடும்பத்தார் மனு வரலைன்னா பிசிபி யாருக்குமே வராது, புரியுதுங்களா?
ஓகே.
அப்போ பிசிபியில் அப்போ இந்த மாதிரி பிசிபி வரும்போது அது வந்து வார்டர்களை நியமிப்பாங்க. அது எப்படின்னா 2 பேர் 3 பேர் நியமிப்பாங்க பிசிபி.
ம்
அது இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 1500 சிறைவாசி இருக்காங்க. அப்போ ஒரு நாளைக்கு வந்து குறைஞ்சி ஒரு பிசிபி ஒரு சிறைவாசி ஒரு 500 ரூபாய்க்கு பொருள் வாங்க, 200 100 ரூபாய்க்கு பொருள் வாங்கினோட எவ்வளோ தொகை ஆகுது?
ம்
அப்போ அது ஒரு 2-3 வார்டர் வந்து பிசிபி எடுப்பாங்க. எடுத்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். அது அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுத்து தான் அந்த பிசிபி வார்டராக வருவாங்க, அவங்களா கூட வர முடியாது. அது ரொட்டீனாக போடுவாங்க. ஒரு 3 மாதத்துக்கு ஒரு 3 பேரை போடுவாங்க, மறுபடியும் 3 மாதத்துக்கு 3 பேரை போடுவாங்க. அது டிஐஜி, ஆமாம் டிஐஜி, சூப்பரண்டு எல்லாருமே எப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு நெருக்கமான நபர்களாக பார்த்து தான் அந்த பிசிபியே போடுவாங்க.
சம்பாரிச்சுக்கிட்டோம் மாத்தி மாத்தி வந்துட்டு. ம்
அது அதேமாதிரி இந்த நிலையில் என்ன ஆகுதுன்னா, கடந்த ஒரு மாதத்துக்கு முன்னாடி என்ன ஆயிடுதுன்னு சொன்னீங்கன்னா, திடீர்னு அந்த பிசிபி வழியாக கஞ்சா பிடிப்படுது, போதைப்பொருள் கஞ்சா பிடிப்படுது.
ஓகே. ம்
இப்போ கஞ்சா பிடிப்பட்ட விஷயத்தை போலீஸ் பக்ருதீன் என்ன பண்ணுறாப்புல, ஃபைல் நடக்கும் செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி. அப்போ ஃபைலில் வந்து என்ன பண்ணியிருக்காப்புல, சூப்பரண்டு கிட்டே கேட்டிருக்காப்புல, ஏதோ நாங்கள் வந்து திங்கிற பண்டம் எதனா கேட்டால் இது பிசிபியில் அலோடு இல்லை, அது அலோடு இல்லைன்னு சொல்கிறீங்க பிசிபியில், ஆனால் கஞ்சாவுக்கு வந்து அலோடு இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
ஓகே. ம் ஓகே. ம்
இதுதான் பக்ருதீன் செஞ்ச தவறு, வேறு எதுவுமே கேட்டு
இல்லை ஓகே. இந்த என்னை பொறுத்த வரைக்கும் 1000 விஷயம் இருந்தாலும் இந்த கேள்வி நியாயமான கேள்வி தான்.
நியாயமான கேள்வி தானே.
ஓகே.
பட் அது அதிகார வர்க்கத்துக்கு அது வந்து அதுவும் ஃபைலில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்படி கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு அந்த நிகழ்வு நடந்து ஒரு 2-3 நாள்லேயே என்ன ஆகுதுன்னு சொன்னால், அவங்களா ஒரு செய்தியை வெளியிடுறாங்க. அதை போலீஸ் பக்ருதீன் வந்து காவலர்களை தாக்கிட்டாருங்க அப்படின்னு சொல்லி ஒரு செய்தியை வெளியிட்டு, அதன் பிறகு ஒரு வாரம் கழித்து என்ன பண்ணுறாங்க, நீதிமன்றம் பூந்தமல்லி சிறப்பு நீதிமன்றத்துக்கு போயிட்டு வரும்பொழுது அந்த ஜெயிலுக்கு உள்ளே என்ட்ராகும்போது ஒரு 10-20 வாட்டர்கள். இதில் என்னன்னு சொன்னால், இது தலைமை தாங்கிறது யாருன்னு சொன்னால் டெப்டி ஜெயிலர் புழலில்.
புழல்ல.
யார் அந்த டெப்டி ஜெயிலர்னு பார்த்தீங்கன்னா, அது ஒரு முஸ்லீமை தான் நியமனம் பண்ணியிருக்காங்க. ஒரு முஸ்லீம் அடிக்கிறது ஒரு முஸ்லீம் சையத் சாஜித்ன்ற ஒரு நபரை தான் வந்து நியமனம் பண்ணியிருக்காங்க. அவர் தான் என்ன பண்ணுறாருன்னு சொன்னால், இறங்கி போகும்போது வாலண்டியாக போய் வீம்பு சண்டைக்கு வீம்பு வலித்து அவர் வந்து அடித்து தாக்குதல் தொடுத்திருக்கார். அவரை தாக்குதல் தொடுத்து அது சம்மந்தமாக நீதிமன்றம் போனோம். அப்புறமா சம்மந்தப்பட்ட யார் அடித்தாங்களோ அந்த அதிகாரியை, அதாவது சிறைத்துறை ஐஜி, ஏடிஜி, டிஜிபி எல்லாரையும் சந்தித்து நான் மனுவே கொடுத்தேன். நான் கொடுக்கும்போது அப்போ என்ன சொன்னாங்க, சரி இது என்னன்னு தெரியல, விசாரித்து நான் பண்ணுறேன். பிற்காலத்தில் நான் கேட்க போகிறேன், அந்த டிஐஜிக்கு முன்னாடி டிஜிபிக்கு முன்னாடி தான் அடித்தாங்க, டிஜிபியும் இருந்தார், அடிக்க சொல்லி அவரே சொன்னார் அப்படின்னு சொல்லி பின்னாடி தான் தெரியும் எனக்கு அந்த தகவலும் வந்தது.
ஓகே, அந்த தகவலும் உங்களுக்கு தெரிய வரும்.
அப்போ இருந்தாலும் இந்நிலையில் தான் நம்ம சிறை முற்றுகை போராட்டம்னு முன்வைக்கிறோம். அப்போ அதிகாரிகள் சந்தித்து என்ன பண்ணுறாங்க, அந்த போராட்டத்தை தவிர்த்துருங்க, வேண்டாம், நாங்கள் பேசி என்ன இருக்கோ சரி பண்ணுறோம். ஆனால் இந்நாள் வரையிலையும் வந்து பக்ருதீனுக்கு வந்து மனு காட்டுறதில்லை. நேர்காணல் மனு ரத்து பண்ணி வச்சுருக்காங்க, வழக்கறிஞர் எல்லாமே ரத்து பண்ணிட்டு தனிமை சிறையில் வச்சு சித்திரவதை
இதுக்கு ஒரே காரணம் வந்து கஞ்சா மட்டும் சுலபமா கிடைக்குது, எங்களுக்கான உணவுப் பொருள் கிடைக்கலன்னு அவர் சொல்றாரு.
இதுதான், வேற எதுவுமே இல்லை கேட்டதுக்கு காரணம். ஆனால் இவங்க எப்படி திருப்புறாங்கன்னா, செய்திகள் எப்படி அரசுக்கு கொண்டு போகிறாங்கன்னு சொன்னால், அவங்க ஏதோ வந்து அவங்களுடைய பணி செய்ய விடாமல் தடுத்தா மாதிரி, கொடுமைப்படுத்தாத மாதிரி அப்படி தான் ஒரு இமேஜை கொண்டு போகிறாங்க.
இல்ல செல்போன்லாம் செக் பண்ணோம், அப்போ வந்து அந்த மாதிரி சில செல்போன்கள்ல பொருட்கள்லாம் வச்சிருந்தாங்க, அதெல்லாம் நாங்க ரிகவரி பண்றப்ப சர்ச் பண்ண போறப்ப எங்களை சர்ச் பண்ண விடலை அந்த பொருட்களை அப்படின்னு சொல்லி அவங்களோட சைட்ல சொல்லியிருக்காங்க.
அதை தான் நான் என்ன சொல்கிறேன், இது எப்போவுமே சொல்லக்கூடிய ஒரு சாக்கு தானேங்க இவங்க. அதான் என்கவுண்டர் பண்ணுவாங்க. என்ன பண்ணுவாங்க, அவன் வந்தான் எங்களை வெட்ட வந்தான், நாங்கள் துரத்திட்டு போனோம், அவன் எங்களுக்கு சுட பார்த்தா வேறு வழியில்லாமல் நாங்கள் சுட்டோம், அவன் செத்துட்டான்றாங்களே. அதே மாதிரி தான். ஏன்னா அதிகாரம் அவங்கக்கிட்ட இருக்கு இல்லையா. இப்போ இவங்க என்ன சொல்கிறாங்களோ அதுதான் நாங்கள் லோக்கல் போலீஸ் வந்து எஃப்ஐஆர் போடுவோம். இவரிடம் நாங்கள் செல்ஃபோன் பறிமுதல் பண்ணோம், இவர்கிட்ட சார்ஜர் பறிமுதல் பண்ணோம். சரி, சார்ஜரும் பறிமுதல் பண்ணீங்க, செல்ஃபோன் பறிமுதல் பண்ணீங்க, அந்த செல்ஃபோனும் சார்ஜரும் அவங்கக்கிட்ட எப்படி போச்சுன்ற கேள்வி வந்துன்னா, வானத்திலிருந்து தேவதூதர், நானே கேட்கிறேன், வானத்திலிருந்து தேவதூதர்களை எடுத்து வந்து போட்டாங்களா?
அதிகாரிகளோட துணை இல்லாம உள்ள போயிடும்.
அது இருக்கு அவங்ககிட்ட பறிமுதல் பண்ணணும்னு சொல்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா, ஏதாவது ஒரு நீதிபதி நேர்மையாக நியாயமாக இந்த மாதிரி ஒரு கேள்வி எழுப்பினாருன்னா, இந்த செல்ஃபோன் உங்களுக்கு எப்படி வந்தது? வெளியே போயிட்டு உள்ளே வரும்போது ஃபுல் சர்ச்சிங்கோடு தான் போகிறீங்க, ஸ்கேனிங் பண்ணி தானே போகிறீங்க. எதுவுமே உள்ளே எப்படி ஏர்போர்ட்டுக்குள்ளே போகிறாங்களோ அதேமாரி தான் போக முடியும் நீதிமன்றம் போயிட்டு வரும்போது. அப்போ அவங்களுக்கு எப்படி வந்தது? யார் எடுத்து வந்து கொடுத்தா? இல்லை நீயே எடுத்து போய் இதை வச்சுட்டு இதை காரணம் வச்சு அவங்க மீது தாக்குதல் தொடுத்தீங்களா? கேள்விகள் எவ்வளோ வருது இல்லைங்க சார். இப்போ சாதாரண நம்ம வெளியே இருக்கிற மாதிரி இல்லை, நம்ம வெளி செல்ஃபோன் வாங்கிட்டு வரலாம், எது ஒன்றும் வாங்கிட்டு வரலாம், எது ஒன்றும் பண்ணலாம்.
அவ்வளவு கட்டுப்பாடுகள் இருக்கிறப்போ சிறையில எப்படி கிடைக்குது?
ஒரு சிறை என்றது எப்படி இருக்கும் உங்களுக்கு தெரியும் இல்லையா? ஒரு பின் பாயிண்ட்டு கூட அதிகார வர்க்கத்துக்கு தெரியாம உள்ளே போக முடியாது.
கைதியை எடுத்துகிட்டு போக முடியாது. அப்படி இருக்கும்போது உள்ளே எப்படி வந்தது?
அதுவும் ஒரு காவலர்களோட துணையில தான் அது வந்திருக்க வாய்ப்பு இருக்கு.
எப்படியா வந்திருக்கல. சரி, நீ அவங்க கண்டுபிடி, அவங்கள தண்டி அடுத்த முறை அவங்க யாரும் வாங்கிட்டு வந்து கொடுக்க மாட்டாங்கல்ல.
ஓகே,
சொல்கிறேன் நான் உதாரணத்துக்கு.
நீங்க சொல்ற விஷயங்கள்லாம் பார்க்குறப்ப இது திமுக ஆட்சி பெரும்பாலும் வந்து திமுக ஆட்சி வந்து இஸ்லாமியர்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க, கிறிஸ்தவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க அப்படின்னு அவங்க சொல்றாங்க. நிறைய இஸ்லாமிய அமைப்புகளும் அதனாலதான் இன்ன வரைக்கும் திமுகவோடு இணைந்தே பயணிக்கிறார்கள். நீங்க சொல்ற இந்த விஷயங்கள் எல்லாம் திமுக கடந்த அந்த சம்பவத்தப்பவும் திமுக தான் ஆட்சியில இருந்துச்சு, கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருந்தாங்கன்னு சொல்றீங்க. இப்பவும் திமுக தான் ஆட்சியில இருக்கு. இஸ்லாமியர்களுக்கு எதிராக ஒரு பக்கம் அவர்கள் ஆதரவாக பேசுறதா நம்ம பார்க்க முடியுது.
நான் அதான் சொல்கிறேன்,
செயல்பாடுகள் மட்டும் இப்படி இருக்குன்னு நீங்க சொல்றது எப்படி பாக்குறீங்க?
அதான் நான் என்ன சொல்கிறேன், இவங்க ஒரு 12 13 வருஷமாக இருக்காங்க. இப்போ 3 ஆண்டு தான் திமுக ஆட்சி. கடந்த 8 ஆண்டுகளாக வந்து அவங்க இது அதிமுக 10 ஆண்டுகளாக ஆட்சி ஆண்டாங்க.
அதிமுகவுடைய ஆட்சி தான்
அந்த 10 ஆண்டுகளில் இவங்க மீது ஒரு சின்ன வழக்காச்சும் வந்து இருக்கா? நான் கேட்குறேன். காவலர்களை அடித்தாண்டோ, அதை செல்ஃபோன் இவங்ககிட்ட கண்டுபிடிச்சாங்கன்னோ, ஏதாவது ஒரு சின்ன இது இருக்குது அதிமுக ஆட்சியில். அப்படி ஏதாவது சின்ன சில பல விஷயங்கள் வரும், அப்போத்துக்கப்ப அது வந்து என்ன பண்ணுவாங்க, பேசி சரி கட்டி இது பண்ணிடுவாங்க. ஆனால் திமுக ஆட்சி வந்தால் தான் அடக்குமுறை ஏவுறாங்க. இதுதான் நாம் வந்து இது சில முட்டாள்களுக்கு அதான் என்ன சொல்கிறது, இந்த இஸ்லாமிய சமூக அமைப்புகள் வந்து இந்த அண்ணா அறிவாளி அடிமைகளாக இருக்கிற இந்த சமூகம் வந்து நாளுக்கு நாள் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கொடுமைகளை அனுபவிச்சுட்டு வருது. ஏன்னா இந்த நாதாரிகளை ஏதோ அவாலா பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இவனுங்க ஏதோ பொழப்பு நடத்திட்டு இருக்கானுங்க, கோடிக்கணக்கில் உருண்டுட்டு கிடக்குறானுங்க. ஆனால் இந்த சமூகம் படக்கூடிய அவலங்கள், இன்னல்கள், வேதனைகள், அழுகுரல்களை இவன் காதுக்கே எட்டுறது இல்லை. இது எந்த வகையான நியாயன்ற நான்? ஏன் திமுக ஆட்சி வந்தால் தான் இப்படி வருது? கடந்த 10 ஆண்டுகள் அதிமுக ஆட்சி இது போல ஒரு சம்பவத்தை நான் எனக்கு தெரியும், சிறை விஷயத்தை நான் தொடர்ந்து நேரடியாக இப்போ நான் இங்கே உங்ககிட்ட உட்காந்து பேசும்போது எத்தனை ஃபோன் வந்திருக்கு உங்களுக்கு இந்த இது சம்பவமாக. அப்போ நான் நேரடியாக இருக்கேன் போது 10 ஆண்டுகள் அதிமுக ஆட்சியில் ஒரு சிறு விஷயம் கூட இதுமாதிரி நடந்தது இல்லையா?
இத்தனைக்கும்
மீறி அதிகபட்சமாக நடந்ததுன்னா அதிகாரிகளை சந்திப்போம், அதிகாரிகள் பார்த்து உடனுக்குடன் முறுக்கிப்படுறோம். ஆனால் அன்னைக்கு போய் நான் ஐஜியை பார்க்குறேன், டிஐஜியை பார்க்குறேன், டிஜிபியை பார்க்குறேன், பார்த்துட்டு முறையிடுறேன், லெட்டர் பேட்டில் வந்து எழுதி இதேமாரி சம்பவம் நடந்து இல்லை முறையிடுறேன். முறையிட்ட பிறகு கூட இன்ன வரையும் அங்கே ஒரு தீர்வு இல்லை. தீர்வு இல்லாமல் அதே டெப்டி ஜெயிலர் என்ன பண்ணுறாங்க, புழல் 2ல் இருந்த டெப்டி ஜெயிலரை அவரை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணி புழல் 1க்கு மாற்றி இன்னைக்கு புழல் 1ல் இருக்கக்கூடிய பிலால் மாலிக்கும் பன்னா இஸ்மாயில் கடுமையான முறையில் தாக்கியிருக்காங்க.
ஒரே சமூகத்தை சார்ந்தவர் தான் அவருன்னு சொல்றீங்க.
ஏங்க அதே ஒரே சமூகத்தை சார்ந்தவங்க தான் சொன்னால் பாபர் மசூதி தீர்ப்பு கூட ஒரே சமூகத்தை வச்சு தான் கொடுத்தானுங்க. தொழில்துறை ஆய்வை கூட ஒரு முஸ்லீம் வச்சு தான் கொடுக்க வச்சானுங்க. கொடுத்தாங்களா இல்லையா?
பாஜகவும் திமுகவும் ஒரே தட்டுல நீங்க சொல்ற பார்த்தா ஒரே சமமா இருக்கிற மாதிரிதான்
ஒரே தட்டில் ஒரே நேர்கோட்டில் பயணிக்கிறாங்கன்னு தெரியும். பாஜக ஆட்சியில் கூட இப்படி நடக்கிறதா நமக்கு தெரியாது. அது வட மாநிலங்கள் தான், நம்ம பார்த்தது இல்லை. ஆனால் திமுக ஆட்சியில் நடக்கக்கூடிய 99 நடந்த அந்த முஸ்லீம்களுக்கு எதிரான சிறையில் எங்களை அடித்து கொடுமைப்படுத்துறதுக்கு பிறகு இன்னைக்கு இப்படி ஒரு சம்பவம் நடக்குதுன்னா என்ன சொல்றது நீங்க?
இது ஒரு கொடிய ஒரு செயல் தானே இது.
இல்ல, இதை நீங்க மட்டும் தான் தொடர்ந்து கண்டிக்கிறீங்க. ஆனா மற்ற உங்க இதே சமூகத்தை சார்ந்த பிரதிநிதித்துவம் பெற்ற அமைச்சர்கள் கூட இருக்காங்க திமுகவில். யாரும் இதை பத்தி எல்லாம் பேசுறதே இல்லையே.
ஏங்க அவங்க பேச வேண்டியதே பேசாம இருக்காங்களேங்க. அவங்க திமுகவை பத்தி யாராவது எதனா பேசிட்டா அண்ணா இவரு RN Ravi பேசிட்டாரா இவனுங்களுக்கு உடனே பொத்திக்கிட்டு வருவானுங்க. திமுகவை பத்தி சீமான் பேசிட்டாருன்னா பொத்திக்கிட்டு வருவாங்க. திமுகவை பத்தி எச் ராஜா பேசிட்டாருன்னா உடனே பொத்திக்கிட்டு வருவானுங்க. ஆனா இந்த சமூகத்தை பத்தி யார் என்ன கொடுமை நடத்தினாலும் இவனுங்க கண்டுக்க மாட்டானுங்க. ஏன்னா இவனுங்க எல்லாமே திமுக அரசியல் அங்கீகாரம் கொடுக்கப்பட்டு திமுகவினுடைய ஒரு சிறுபான்மை பிரிவாக செயல்படக்கூடிய ஒரு கட்சிகள் இவங்க. சமூகத்தை ஏமாற்றி தேர்தல் நேரத்தில் ஓட்டுகளை வாங்கி திமுகவுக்கு கொடுக்கணும், இதுதான் இவங்களுக்கு கொடுத்துருக்கிற அஜெண்டா. வேற எதுவும் ஒன்றும் இல்லை. அதுக்கு பிறகு உங்க ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துட்டாங்கன்னு சொன்னா அந்த சமூக பிரச்சனைகளை பத்தி நீங்க என்ன வேணா போய் சொல்லுங்க, கேட்க மாட்டானுங்க. ஏங்க ஒன்றும் இல்லைங்க, நம்ம வேல்முருகன் தோழருக்காச்சும் ஃபோன் பண்ணி 4 விஷயத்துக்கு ஃபோன் பண்ணா ஒரு 2 விஷயமாச்சும் முடிச்சு கொடுக்குறாருங்க. அந்த அடிப்படை கூட வந்து இந்த இஸ்லாமிய எம்எல்ஏக்களுக்கிட்டையும் எம்பி கிட்டையும் நெருங்க முடியாது இந்த சமூகம்.
மக்கள் பிரச்சனைகள் தான், தனிப்பட்ட பிரச்சனைகள் எதுவும்
அதுதான் சொல்றேன், இந்த முஸ்லீம் எம்எல்ஏ கிட்டையும் எம்பி கிட்டையும் வந்து நீங்க அணுக முடியாது. நான் தான் சொல்றேன், நான் வேல்முருகன் கிட்ட கூட பேசி நிறைய விஷயங்கள் நான் இது பண்ணியிருக்கேன் சிறைவாசிகள் விஷயத்துக்கு.
விசிகால கூட ஆளூர் ஷானவாஸ் இருக்காரு.
எல்லாம் விடுங்க, தேவையில்லாம ஆளு ஷானவாஸ் காலு ஷானவாஸ் எல்லாமே வந்து அண்ணா அறிவாளியா அடிமைகளா இருக்கானுங்க.
எல்லாரும் இல்ல பிரதிநிதித்துவம் சிறுபான்மை கட்சின்னு சொல்றதுனால
அடுத்த வாய்ப்புகள் கிடைக்காம நமக்கு போயிடுன்றதுக்காக அங்க அங்க வந்து சொல்லிட்டு ஆமா பூஜை போட்டுட்டு உட்காந்துருக்கானுங்க. நான் என்ன சொல்றேன், இந்த போலீஸ் பகுதியும் பண்ணா அவங்க கொடுமை பண்ணாங்க, அடிக்கிறாங்க, தீவிரவாதி, இதெல்லாம் திமுக ஆட்சியில் தான் பண்ணுவானா? நான் கேட்கிறேன், அதிமுக ஆட்சியில் அதெல்லாம் நடக்கலையா? ஏன் நடக்கல? அப்ப அதிமுக ஆட்சி இது போன்ற அடக்குமுறைகளை கையில் எடுக்கல. கைது பண்ணோம், உள்ள போட்டோம், கோர்ட்டாச்சு, நீதிமன்றமாச்சு, அவங்க பார்த்துட்டு அவங்க போட்டோம், அப்போ போட்டோம், இல்லை உள்ளவே இருக்கட்டும், அப்படிதான் அவங்களுடைய முடிவு. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு படி மேலே போய் சிறைக்குள்ளவே வந்து கொடுமைப்படுத்தணும், அடிக்கணும், துன்புறுத்தணும், இதுதானே திமுகவுடைய தொடர் நிலையா இருக்கு. இதுக்கு எடுத்துக்காட்டு தான் 99 நடந்தது. 100 நாள் ஒரு மனுஷனை அதாவது மனித உரிமைக்கு மீறிய செயலுங்க, அப்படி ஒரு கொடூரம் நடந்ததுங்க எங்களுக்கு, நிர்வாணப்படுத்தி அடித்து தாக்குதல் பண்ணுது. அதனால தான் இன்னைக்கு இந்த விஷயத்தை பற்றி நான் வந்து இவ்வளோ இதுவாக பேசுகிறேன். நான் வரக்கூடிய செய்திகளை வச்சு, அப்பா இவங்க ஏன்பா அடிச்சிருக்காங்க, இவங்க தான்ப்பா அடிச்சாங்களா, அவங்க அடிக்கலையா போலீஸு, இப்போ எல்லாம் அப்படித்தான் சொல்லுவாங்க அந்த தலைவர்களெல்லாம்.
இல்ல அவங்க ரெண்டு காவலர்கள் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிருக்காங்க அப்படிதான் சொல்றாங்க செய்திகள்.
இந்த செய்தி அதான் இது இந்த சமூக தலைவர்கள்னு சொல்லிக்கிட்டு உழறானுங்களா இவனுங்க எல்லாம் இதான் சொல்லுவானுங்க. ஆனால் அங்கே என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியும். ஏன்னு சொன்னால் நமக்கு அப்படி நடந்திருக்கு. நான் வெளியே செய்திகள் அப்படி பரப்பப்பட்டது அன்னைக்கு. இப்போ இன்னைக்கு அதுதானே.
தொடர்பு கொண்டு பேச முடிஞ்சதா சிறைக்குள்ள? நீங்க ஏதாவது மனு போட்டு
எங்க தொடர்பே இல்லை பிரபா, தொடர்புகளே இல்லாமல் இருக்கு, முடக்கி வச்சிருக்காங்க தொடர்புகளை.
ஓகே.
நேற்று ஈவினிங் வழக்கறிஞர் போறாங்க, வழக்கறிஞர் அனுமதிக்கலை. அப்போ நான் உடனே வந்து அந்த சிறையினுடைய சூப்பரண்டுக்கு ஃபோன் பண்ணுறேன். அவர் கட் பண்ணி விட்டார். மறுபடியும் போடுறேன், மறுபடியும் கட் பண்ணி விட்றாரு, மறுபடியும் போடுறேன். நான் பிறகு பேசுனேன்னாரு, இன்ன வரையிலும் எடுக்கவே இல்லை. அவர் உளவுத்துறை அதிகாரிகளுக்கு போடுறேன், I am busy please later அப்படின்னு போடுறாங்க உயர் அதிகாரிகள். இப்போ அது சம்மந்தமாக தான் நான் இன்றைக்கி முகநூல்லையும் ட்விட்டரில் வந்து நான் ஒரு பதிவாக போட்டிருக்கேன். நானும் வந்து சாட்டை அடி போராட்டம் நடத்தணுமா அண்ணாமலை மாரி சிறைக்கு முன்னாடி நடத்தி நின்று, அப்போதான் இந்த சிறை கொடுமைகளை முஸ்லீம்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய சிறை கொடுமைகள் தடுக்கப்படுமா அப்படின்ற ஒரு இது போட்டிருக்கேன் நான் பதிவுகளை.
ஓகே. திமுகவினுடைய அந்த கடந்த தேர்தல் வாக்குறுதியில கூட இஸ்லாமியர்களை, நீண்ட நாட்களாக சிறையில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய சிறைவாசிகளை நாங்கள் வந்து விடுதலை செய்வோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஏறக்குறைய 4 ஆண்டுகள் ஆட்சி முடிய போகுது. அந்த வாக்குறுதி நிறைவேற்றப்பட்டிருக்கிறதா அப்படின்னு உங்க மூலமா தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன்.
என்னத்தைங்க சொல்கிறது, எந்த ஒரு மண்ணாங்கட்டி வாக்குறுதி நிறைவேற்றலைங்க இவனுங்க. இப்போதைக்கு என்னென்னா நீதிமன்றங்களாக சில பேருக்கு ஜாமீன் கொடுத்துருக்கு, சில பேருக்கு வந்து காவல்துறை இது சிறைத்துறையாக வந்து பரோல் என்கின்ற விடுப்பு கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான். அந்த ஆயுள் தண்டனையில் இருந்த நபர்களுக்கு எல்லாம் பரோல்லையும் விடுப்புலையும் இருக்காங்க, அவ்வளோதான் சொல்ல முடியுமே தவிர விடுதலைன்னு யாரும் கூட இல்லை. ஏன் இப்போ கூட சமீபத்தில் இறந்த அல்லுமா தலைவர் பாஷாவை கூட விடுதலையாகி அவர் செய்ய போகலாம். அவர் வந்து இன்ன வரையிலும் பரோலில் தான் இருக்கார். இறந்துட்டு அவர் விடுதலையாக வாங்கிட்டு போயிட்டார் உலகத்தை விட்டு.
சொன்ன வாக்குறுதியை திமுக காப்பாற்ற.
எதுவுமே நிறைவேற்றலை.